விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 9/3/2025 மாசி 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். தொழில் உத்தியோகம் வியாபாரம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் ஏற்றத்தை நிச்சயமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாவற்றிலும் ஏற கட்டி வைத்து குடும்பத்திற்கு இன்று சிறிது நேரத்தை செலவழிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது பல நாட்கள் இருந்த குழப்பத்தை தீர்த்து கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாம் கோபதாபம் இல்லாமல் அதை பற்றி சரியாக ஒரு முடிவெடுப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். யோகத்தையும் அனுகூலத்தையும் அதிகப்படுத்தாலும் மனதில் ஒரு இனம் புரியாத விரயமும் இனம் புரியாத பயமும் காணப்படும். குடும்பத்தில் உங்களிடத்தில் அக்கறை கொள்பவர்களிடம் கலந்து ஆலோசித்து தீர்க்கமான ஒரு முடிவை எடுப்பது நன்மையும் சந்தோஷத்தை தரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். எனவே இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். வெளிவட்டாரத்தில் ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய நாள் இன்று சிம்மத்திற்கு. அசையாமசைய பொருள் சேர்க்கை, நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டிய நபர்களை சந்திப்பது, விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பது, குடும்பத்திலும் துணை அல்லது துணைவியாரிடமும் மனமிட்டு பேசுவது, நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது என்று எல்லா விஷயத்திலும் ஆக்கமும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக அனுகூலமும் உத்தியோகத்தில் ஓய்வு நாளாக இருந்தாலும் உழைக்கக்கூடிய நிர்பந்தமும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட உங்களுடன் அக்கறை கொண்டிருப்பவர்களிடம் கலந்து ஆலோசிப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். முதலீடுகளுக்கோ அல்லது பணத்திற்கோ வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்திற்கு எதிர்பார்த்த இடத்திற்கு போய் கேட்பதும் அதை சரியாக அதற்குண்டான மூமெண்ட்டை வைத்து கொள்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாம் இருந்தாலும் மன அழுத்தம் ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு கொடுக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோக ரீதியாக வியாபார ரீதியாக பதட்டமில்லாமல் இருப்பது அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் தரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுப்பது அனுகூலமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இன்று மாலை 8:56 வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக பதட்டமில்லாமல் இருந்தால் எல்லாமே நன்மையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதத்தை வைத்து கொண்டு நல்ல ஓய்வு நாளை யாருக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பண்ணாமல் இருப்பது சிறப்பு. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திப்பது பிராப்தத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் தனிப்பட்ட முறையில் ஓய்வு நாளாக இருந்தாலும் அதை பற்றி யோசித்து கொண்டில்லாமல் ஆக்கப்பூர்வமான மற்ற சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் மனமாற்றத்திற்குண்டான அமைப்புக்கு செல்வது ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் விருச்சகத்துக்கு ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரவு 8:57 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் முன்னோக்கியான அமைப்பை தரும். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய உறவினர்கள், நண்பர்களால் அதிக அளவு அனுகூலத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வெளியிடம், தொழில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அதிக அளவு காணப்படக்கூடிய அமைப்பு. மாலையிலிருந்து குடும்பத்தில் உறவில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய பொறுப்பு. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் சந்தோஷமும் காணப்படும். உத்தியோகத்தில் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எலிபரியாக இருந்த நிலைமை மாறும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் அதீத ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பு. விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.